எவன்ட ஹராம் என்றாலும் பரவாயில்ல, அவன்ட ஹராத்தை வாங்கி கஞ்சி கொடுக்கணும். பள்ளி ரெஸ்ட்மார்களே, வசியத்தை செய்கிறேன், மௌத்தாரத்துக்கு முன்னால வசியத்தை செய்கிறேன். இந்த மக்களுக்கு கஞ்சி ஈச்சம்பழம் கொடுக்குறீங்களே, ஹலாலாலா கொடுங்கோ. இந்த வட்டி அது இது ஹராமான சல்லிகளை எடுத்து கொடுக்காத வாப்பா, பாவம் பாவம். இந்த மக்களும் அந்த வீட்டில இருக்கிற அந்த சகோதரிகளும் தக்வாவுடைய இவ்வளவு அழகான நோம்ப இந்த ஹராத்துடைய சல்லியில முடிச்சு துறப்பாங்க இல்லையா? இந்த பாவத்துக்கு ரெஸ்டிமார்களே நீங்க ஆளாகாதீர்கள். அல்லாஹ் கிட்ட ஜவாபு சொல்லுவீர்கள். பிச்சைக்காரன் என்றாலும் தக்வாதாரியிட்ட இருந்து ஹலாலாக கொடுங்க. அதுதான் உண்மை. தக்வா இல்லாட்டி தக்வா வராது.